முறையே விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மூவர் முதலிகள் அருளி செய்த திரு தேவார பணுவல் திருமுறையே சைவநெறி கருவூலம் தென் தமிழின் தேன்பாகு ஆகும் திருமுறையே கையிலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே நடராசன் கரம்பருந்த எழுதியருள் தெய்வ நூலா திருமுறையே சொக்கேசன் மதிமொழிவாய் மலர்ந்து அருளும் சிறப்பெற்றாலுமா என்கின்ற பெருவாக்கிற்கிணங்க இறைவன் மகிழ்ந்து உகந்து ஏற்கக்கூடியதும் தம் கரம் வருந்த எழுதிய மா மந்திர பணுவலாக விளங்கக்கூடியது நம் தாயினும் சிறந்த தலைவனாக விளங்கக்கூடிய வள்ளல் பிரான் நமக்கு வகுத்து தந்த திருமுறை பாக்களில் இருந்து மூவர் முதலிகள் அருளிய திரு தேவார பணுவல் கல்லையே தெப்பமாக மிதக்கச் செய்த கவின்மிகு தமிழர் சாம்பலை பெண்ணுருவாக்கிய மேன்மை தமிழை ஓடம் நீங்க ஏனையோரையும் ஏனைய சமயங்களையும் மெய்ச்சமயம் என்று நிரூபித்த மா மந்திர பணுவலாக விளங்கக்கூடியது திருமுறை பணுவல் இறைவன் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மங்கையர்க்கரசி வளவகோன்
வளவகோன் பாவை வரிவலை கை மட மாணி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் அரவ பொங்கல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் தருளி தன்னோடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
ஆனந்த
இறைவனே கரம் வருந்த எழுதி தமக்கு என்று வகுத்தளித்த மாமந்திர பணுவல் திருவாசகத்திற்கு உருகாதார் உருவா ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று மேலை நாட்டவரும் நம் தாய் தமிழ் மந்திரத்தின் பணுவலை உகந்து ஏற்று போற்றிய பக்தி சுவை சொட்ட சொட்ட கண்ணீரை இறைவன் திருவடிக்கு காணிக்கையாக்கிய மணிவாசக பெருமான் அருளிய திருவாசக பணுவல் எல்லாம் வல்ல இறையனார் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
உற்றாரை யார் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் உற்றாரை யார் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியவையும் கற்றாரை நான் வேண்டேன் கற்பனவும் இனியவையும் குற்றால தமந்துரையும் கூத்த குற்றால தமந்துரையும் கூத்தாவும் குடை கணக்கே கற்றார் கசிந்துருக வேண்டுவனே
கற்றாவின் மனமோட கற்றாவின் மனம் போட
கசிந்துருக வேண்டுவனே.
கசிந்து உருக வேண்டுவனே. இயல் இசையாய் இசை பயனாக நிறந்ததோர் உணர்வே தெளிவளர் பழுங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடங்காத விழிவளர் தெய்வ போத்துகழ்ந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. ஏழையிலே ஓடாத தேரை ஓட்டுவித்த மாமந்திர பணுவலாக விளங்கக்கூடியது. சேந்தன் வந்து பல்லாண்டு இசைக்க தானே தேர் நிகரும் என்று சேந்தனாரின் பக்தியை உலக மக்கள் உணரும் வண்ணம் அமைத்து தந்த திருப்பல்லாண்டு எல்லாம் வல்ல பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. குழலொளி யாழொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கும் குழாம் பெருகி இளவொளி விண்ணளவும் சென்று விம்மி திரு ஆரூரில் மழவிழ பலடியாரோடும் கூடியம் நான் தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் அரிது என்று இறைவனோ தொண்டருள் ஒடுக்கமாக நின்று இறைவனுடைய தொண்டர்தம் பெருமையை உலகிற்கு வகுத்தளித்த சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம் எல்லாம்.
பழுதிலா திறனோ இனி எதிர்காலத்தில் சிறப்பும் இங்கு எழுந்தருள பெற்ற பேரதனால் எற்றைக்கும் நின் திருவருடையோ நன்றியில் நெறியில் அளந்திய நாடும் நற்றவை வெந்தடும் இந்து வென்றிகொள் திருநீற்றொழியில் விளங்கும் மேன்மையோ படைத்தனம் என்பார்.
திருப்புகழ் என்று அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழ் எல்லாம் வல்ல பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முட்டத்தரு பத்தி திருநகையத்தை கிரை தத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என்ன போது முத்தத்தரமட்டு சுருதியில் முற்பட்டது கத்தி திருவருள் முப்பத்து வர்க்க தமரரும் அடி பெறன பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கீழ்மத்தை பொழுதொரு வட்டம் பகல் வட்ட தீரில் இரவாக பத்த கிரை மத்தை தளவிய மத்தை புயமிக்க தழுவொரு வட்ட தொடுநக்கி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய மொத்த பரிமுறை நிறுத்த பதம் வைத்து பைரவி கொட்டுநடிக்க கழுகொடு கழுதாடு திக்கு பரிகட்டம் பைரவர் நோக்கு தொகு நோக்கு தொகு தொகு சித்த பபுரிக்கு திகடக என்ன போது தொட்டு பொறை கொட்ட கடமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புடை குக்கு பிடிகண முதுகை பொற்பொற்றட நட்பு கவுனரை வெட்டி பணியிட்டு துளையிறை கொத்த பட பொத்த புறவள பெருமாளே புறவள பெருமாளே புறவள பெருமாளே. பத்தற்கிரை தத்தை தச்சை புயமிக்க தழுவொருள் பற்ற தொழுநக்கி தருவதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே.
என்னை நாடி வந்த கோயஞ்சையும் கொடுங்குற்று செய்யும் குமரேகன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றுமே.
அனுபூதி இறைவன் திருவடிக்கு விண்ணப்பித்திடுக.
முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரணே.
அபிராமி அந்தாதி ஆண் ஐயன் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நாயேனையும் இன்று ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். சாத்திரம் விண்ணப்பித்திடு.
கல்லாளர்கள் மாலை வெள்ளார் அருளைய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே.
அகர் வாழ்வார் நிலமிசை நீடு வாழ்வார். எல்லாம் உள்ள பெருமானுடைய திருவடிக்கு காலை நேர ராகமாக விளங்கக்கூடிய பௌளி ராகம் விண்ணப்பித்திடுக. தானா ராகம் விண்ணப்பித்திடுக. எல்லாம் உள்ள பெருமான் திருவடிக்கு ரூபக தாளம் விண்ணப்பித்திடுக.
அபிஷேக நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது.
எல்லாம் உள்ள பெருமானுடைய திருவடிக்கு கணபதி தாளம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தாம் திம் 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 தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்தா தா தங்கி தாம் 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 தம் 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 திம் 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 தித்தோடங்க திகிதோடங்க தாம் தாத்தா தாரங்கி தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்த குதறி தக தாம் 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 தம் தாம் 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 திம் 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 தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்தா தாரங்கி தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்த குதறி தக தாம் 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 தம் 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 திம் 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 தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்தா தாரங்கி தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்த குதறி தக இந்து கரத்தனை அணை முகத்தனை இளம்பிறை ஓடும் இயக்கனை இந்து கரத்தனை
போலும் தனை ஆணை முகத்தனை இளம்பிறை போலும் எக்கணை
இளம்பிறை ஒழுங்கு நந்தி மகள்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
ஞான கொழுந்தினை உந்தையில் வைத்தடி போற்றுகின்றோமே.
தாம் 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 தம் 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 திம் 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 தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்தா தாரங்கி தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்த குதறி தக தாம் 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 தம் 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 திம் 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 தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்தா தாரங்கி தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்த குதறி தக தாம் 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 தம் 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 திம் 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 தித்தோடங்க திகிதோடங்க தாம் தாத்தா தாரங்கி தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்தக துரிகிடக ஹரி திருமருகட அருளிக கணபதி ஜய ஜய ஹரி திருமருகணே
விக்ன விநாயக
விக்ன விநாயக தாத்தா தங்கி தித்தோடங்க திகிதோடங்க தாம் தத்த குதறி கிடதக தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தாம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் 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 திம் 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 தம் தம் திம் திம் தம் தம் திம் திம் தம் தம் திம் தம் திம் தம் திம் தம் திம் தம் திம் திக்கோடங்க தாதங்கி திக்கோடங்க திரிகோடங்க தாம் தத்தகுதக சிந்தே செங்குடுதக செங்குடுதக தத்தோம் சிந்தே செங்குடுதக தோம் தத்தித்தோம் சிந்தே செங்குடுதக செங்குடுதக தத்தோம் சிந்தே செங்குடுதக தோம் தத்தித்தோம் தத்ததின தததின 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 தத்ததின தததின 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 தத்ததின தததின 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 தத்ததின தததின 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 தாத்தை தை தத்ததாம் தாத்தை தை தாம் தததாம் தாத்தை தை தத்ததாம் வித்தை தை தாம் தததாம் தத்ததின தததின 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 தத்ததின தததின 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 தத்ததின தததின தத்ததின தததின தத்ததின தததின தத்த ஆ.
திம் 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 திம்.
போற்றி.
கைலை மலையானே போற்றி.
எழுந்தருளிய பெருமான் திருவடி.
எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிக்கு திருவடி விண்ணப்பம் விண்ணப்பிக்கப்படுகிறது. அப்படியே எல்லாரும் எழுந்து நின்று சாமி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானே பெருவிழா அடியாருக்கென்றும் வாராத செல்வங்கள் வருவித்து மந்திரமும் தந்திரமும் அருந்துமாகி தீரா சுவாமியே கன்னிமார் தெய்வங்களே, இவ்வூரிலே எழுந்திருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களே, இவ்வூரிலே செங்கோலாத்தால் மனத்தால் இன்னும் பல்வேறு நிலைகளிலே உழைத்து உதவி செய்திட்ட அத்துணை அன்பர்களுக்கும் திருப்பணியை சிறமேற்கொண்டு நாளொரு பணி செய்த அத்துணை அன்பர்களுக்கும் தாங்கள் கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லா உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வுதனை தந்து அருள்வாளித்து துணையாக இருந்து எங்கள் வாழ்வில் அல்லன நீக்கி நல்லன தந்து நெறிப்படுத்தி தோன்றா துணையாக இருந்து காத்து அருள்வாளிக்க வேண்டுமாய் வேண்டுவதோடு குழந்தை வரம் இல்லா அன்பர்களுக்கு குழந்தை வரம் கிடைத்திடவும் கருவுற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் எளிய முறையிலே குழந்தையை ஈன்றெடுக்க தாங்கள் துணையாக நிற்க வேண்டுமாயும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அறிவும் சிந்தனையும் பக்தியும் தாய் தந்தையர் சொல் கேட்கின்ற நிலைதனையும் அறிவுதனையும் ஆற்றலையும் தந்து அருள்பாலிக்க வேண்டுமாயும் தேர்வு எழுந்த எழுதக்கூடிய குழந்தைகள் நல்ல முறையில் தேர்வுதனை எழுதுவதற்குண்டான அறிவினையும் ஆற்றலினையும் தந்து அருள்பாலிக்க வேண்டுமாயும் செய்தொழில் வியாபாரம் வாணிபம் யாவும் சிறந்த முறையில் நடைபெற்று இவ்வூர் மக்கள் யாவரும் இன்புற்று வாழ அருள் புரிய வேண்டுமாயும் கோயில் உயர குடி உயரும் என்பார் பெருவாக்கிற்கிணங்க தாங்கள் ஆலயம் எவ்வாறு வானலாவி நிற்கின்றதோ அவ்வாறே எங்கள் வாழ்க்கை தரமும் அறிவினையும் எங்கள் குலமும் குடும்பங்கள் யாவும் ஓங்கி செழித்து வளர தாங்கள் அருள் புரிய வேண்டுமாய் வேண்டுவதோடு தங்கள் அறம்பல தந்து துணையாக இருந்து காக்க முனியப்ப சுவாமியே அருள் புரிய வேண்டுமாய் வேண்டி எங்களால் நடைபெற்ற வழிபாடுதலில் ஏதேனும் பிழைகளோ குறைகளோ குற்றங்களோ ஏற்பட்டிருப்பின் தாயுள்ளம் கொண்டு பொறுத்து குணமாக கொண்டு கோதாட்டி அருள் புரிய வேண்டுமாய் வேண்டுகின்றோம்.
போற்றிவோம் நம
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினைந்தழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் துளா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கட்சியே கம்பனே. அன்பர்களே, இந்த அளவிலே இவன் இந்த வேள்விச்சாலைக்கு எழுந்தருளி அந்த காட்சியை காணுகின்ற வாக்கியத்தை நமக்கு வழங்குவார்கள். மீண்டும் பனிரெண்டு ஆண்டு கழித்துதான் இந்த பெருஞ்சாந்தி பெருவிழாவினை காணுகின்ற வாக்கியம் நமக்கு கிடைக்கும். இந்த வாக்கியத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும். உள்ள தைரியமும் உடல் தைரியமும் நோயின்றி மன நிம்மதியோடு வாழ வரம் தர வேண்டும் என்று இறைவனை எல்லார் மனதார வேண்டி இப்பெரும் சாந்தி பெருவிழாவினை ஆனந்த களிப்புற்று கண்ணுற வேண்டுமாய் அருந்தமிழ் பாமாலையிலே சாற்றி வழிபாடுதனை ஏற்க முனியப்ப சுவாமியாகப்பட்டவர் புறப்பட தயாராகின்றார். வாழ்த்து. வான்முகீக மழிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். கோபுர கலசத்திற்கும் முனியப்ப சுவாமியினுடைய கோபுர கலசத்திற்கும்
இருக்கிறது. கலசங்கள் எல்லாம் யாகசாலையிலிருந்து புறப்பட தயாராகிவிட்டது. தரிசனமும் முனியப்ப சுவாமியினுடைய கோபுர தரிசனமும் இரண்டும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வெளியில நிலைங்க, உள்ள போதுமான இடம் கிடையாது. வெளியில நின்று இருநூறு பேருக்கு அந்த ஐம்பொன் நாணயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. தீர்த்தம் ஊற்றி முடித்தவுடன் முனியப்ப சுவாமி ஆலயத்திற்கு முன்பாக அந்த ஐம்பொன் நாணயங்களை விரைவாக வந்து பெற்றுக் கொள்ளுமாறு பக்த கோடிகளை கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கூட்டம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் தயவு செய்து பக்த கோடி பெருமக்கள் தங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி சூலூர் காவல்துறையின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோவில் வளாகத்தை சுற்றிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. ஆகையால் தயவு செய்து யாரும் எந்த விதமான அசம்பாவிதத்திலும் ஈடுபடக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் குழந்தைகள் பத்திரம், குழந்தைகள் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் பத்திரம், செல்போன்களையும் ஒரு பக்கமாக கவனித்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
கன்னிமார் யாரு? கருப்பராயர்.
திருக்குடங்கள் யாக வேள்வி யாகசாலையிலிருந்து புறப்பட தயாராகிவிட்டது. கலசம் கொண்டுட்டு வரும் பொழுது சுவாமிகளுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம இந்த கோயிலை சுத்தி நிக்கிறவங்க நிக்கணுங்க. கோயில் வளாகத்துக்குள்ளார சுத்தி நிக்கிறவங்க கொஞ்சம் நல்லா பின்னாடி தள்ளி ஒரு லைன் மட்டும் தான் நிக்கணும். பாக்கி இருக்கிறவங்க எல்லாம் வெளியே வந்துருங்க. அந்த மேல இருக்கிற அண்டாவை கொஞ்சம் ஓரமா காரணம் தீர்த்தம் மேட்டுப்பாளையம் பத்திரகாளியம்மன் கோவில் தீர்த்தம், கங்கை யமுனை நர்மதை சிந்து காவேரி என அனைத்து புண்ணிய நதிகளிலிருந்தும் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தகோடி பெருமக்கள் தீர்த்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காசி புனித ஸ்தலமாக போற்றக்கூடிய காசியிலிருந்தும் புனித தீர்த்தங்கள் வந்திருக்கிறது. இந்த அனைத்து தீர்த்தங்களுமே ஒன்று சேர இன்னும் சில மணி துளிகளிலே கோபுர விமான கலசத்திற்கும் மூலாலயத்திற்கும் இன்னும் சற்று நேரத்திலே திருக்குட நன்னீராட்டு நடைபெறுகிறது. இதோ யாக சாலையிலிருந்து திருக்குடங்கள் ஆனந்தமாக புறப்பட தயாராகிவிட்டது. கலசம் கொண்டுட்டு வரும் பொழுது யாரும் குறுக்க போகக்கூடாது. முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு யாரும் யாகசாலைக்குள்ளார போறதுக்கு முயற்சிக்க கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. கலசம் எடுத்ததுக்கு அப்புறமா தீர்த்தம் விட்டதுக்கு அப்புறமாவோ யாரும் யாகசாலைக்கு உள்ள போய் தொட்டு சாமி கும்பிடக்கூடாது. யாக குண்டத்தையெல்லாம் நோண்டக்கூடாது. யாகசாலையை சுத்தி வந்துதான் சாமி கும்பிடணும். யாரும் யாகசாலைக்குள்ளார போய் சாமி கும்பிடக்கூடாது. நீங்க யாகசாலைக்குள்ளார கும்பிடணும். யாகசாலைக்குள்ளார தயவு செஞ்சு ஆண்கள் பெண்கள் யாருமே போகக்கூடாதுங்க. அற்புதமான ஒரு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா பங்குனி நிற்க வேண்டும். பக்தகோடிகள் வழிவிட்டு நிற்க வேண்டும். கலசங்களுக்கு வழிவிட்டு நிற்க வேண்டும். சுவாமிகளுக்கு வழிவிட்டு நிற்கணும். யாரும் குறுக்க போகாதீங்க. எல்லாரும் கலசத்துக்கு பின்னாடி.